ஜூலை 17 வியாழக்கிழமை. மழையைப் போல வருவார். கர்த்தரை அடையும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தமாயிருக்கிறது. அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார். ஓசியா 6:3. நம் தேவன் உன்னதங்களில் இருக்கிறார், நாம் பூமியில் இருக்கிறோம். உன்னதத்திலிருந்து இறங்கி வருகிற மழையைப் போல அவர் பூமிக்கு இறங்கி வருகிறார். வானாதி வானங்களில் இருந்து பூமியில் வாழும் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை நோக்கி இறங்கி வருகிறார். எத்தனை மகிழ்ச்சியான காரியம் இது! மழை இறங்கி வரும்போது வறண்டு கிடக்கிற குளங்களெல்லாம் நிரம்பி ஆறுகளாய் பாய்ந்து ஓட ஆரம்பிக்கின்றன. அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரானபடியால் ஏரிகளெல்லாம் நிரம்பி அணைக்கட்டுகளின் வழியாய் தண்ணீர் புறப்பட்டு வரும். தேசத்தை செழிப்பாக்கும். எங்கேயோ இருக்கும் வானத்திலிருந்து வந்து பூமியிலே பெய்யும் மழையானது பூமியில் உள்ள மண்ணோடு ஒன்றாக கலந்து தண்ணீராக ஓடுகிறது. அப்படித்தான் உன்னதங்களிலே வாழ்கிற இயேசு நமக்காக பூமியிலே இறங்கி வந்தார். கல்வாரி சிலுவையிலே நமக்காக நொறுக்கப்பட்டார், பிழியப்பட்டார், முழு இரத்தத்தையும் ஊற்றிக் கொடுத்தார். அவருடைய இரத்தம் முழுவதும் கல்வாரி மேட்டிலே ஊற்றப்பட்டு செந்நிறமாய் நமக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய பாவங்கள், சாபங்கள், நோய்களை எல்லாம் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. மழை என்பது கல்வாரியின் இரத்தத்துக்கு மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவருக்கும் அடையாளமாகும். இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் தம்முடைய ஆவியை பின்மாறி மழையைப் போல ஊற்றிக் கொண்டிருக்கிறார். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்பது கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அல்லவா? சபை பாகுபாடின்றி கர்த்தர் தமது அபிஷேகத்தை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக ஒரு பெரிய பின்மாரியின் மழை ஊற்றப்படத்தான் போகிறது. யாரெல்லாம் அந்த மழைக்காக தாகத்தோடு காத்திருக்கிறார்களோ அவர்கள் மேல் அவர் முன்மாறி பின்மாரியைப் போல வருவார். ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை செழிப்பாக்குகிறது எது? விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே மகிமையான கனிகளை கொண்டு வருவது எது? ஆம், அது ஆவியானவரின் அபிஷேகம்தான். ஆவியானவர்தான் வேதத்தின் ஆழங்களை நமக்கு போதித்து ஆத்துமாவை செழிப்பாக்குகிறவர். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய அபிஷேகத்திற்காக தாகம் கொள்வீர்களா? வாஞ்சையோடு அவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, நீர் வாக்கு பண்ணினது போல மழையாக எங்கள் மேலே வாரும், எங்கள் உள்ளத்திலே பெரிய எழுப்புதலை கட்டளையிடும், வாரும் ஆண்டவரே என்று அழைப்பீர்களாக. புல்லற்புண்ட வெளியின் மேல் பெய்யும் மழையைப் போலவும் பூமியை நனைக்கும் தூறலைப் போலவும் இறங்குவார். அவருடைய நாட்களில் நீதிமான் செழிப்பான், சந்திரனுள்ள வரைக்கும் மிகுந்த சமாதானம் இருக்கும். சங்கீதம் 72:6.